கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஈன்ற போதில் பெரிதோர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை இன்னொருத்தான் கொள் எனும் சொல். தந்தை மகன் காட்டும் நன்றி அவைத்தில் மூடியிருக்க செயல். அன்பு மாணவ செல்வங்களே, தமிழ்பால் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க பள்ளியில கடந்த 5 ஆண்டுகளாக மதியம் 12:50லிருந்து 1:20 வரைக்கும் திருக்குறள் படிச்சு, அதுக்கப்புறம் இணைய வழியாக இந்த திருக்குறளை இந்த பிள்ளைகள் இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். அந்த வகையில முதலாவதாக நம் பள்ளியில் பெருமை சேர்த்த மாணவி தீபிகா வாங்க. தீபிகா அவர்களை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்வதற்கு செய்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில ரோஷினி 1330 சரி, இவர்கள் இருவருமே சமூக துறையில நம்ம மாணவர்களுடைய இருக்கிற துறையில ஒருங்கிணைத்து 15,000 ரூபாய் பரிசு பெற்ற மாணவிகள் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அவர்கள் தொடர்ந்து பல பிள்ளைகள் நம்ம ஊரிலே படித்தாலும் அவர்கள் எல்லாம் தாண்டி எல்லையை தாண்டி நம் பள்ளியிலே பணிபுரியக்கூடிய ஒரு தனித்துவமிக்க ஆசிரியர் பத்மாவதி அம்மாவுடைய மகள் தாமினி. தாமினி அவர்கள் 1330 திருக்குறளையும் இந்த ஆண்டு முடிந்து சமூகத்துறையை ஒப்புவித்திருக்கிறார்கள். உங்கள் கைத்தட்டல் மூலமாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டுகிறேன். ரொம்ப மனக்கிட வேண்டாம். காலை எழுந்தவுடன் படிப்போம். ஒரு 5 செய்தினா போதும். 6 மொத்தம் வரைக்கும் இணையத்துல வந்து அவங்க வீட்டுல இருந்து படிக்கலாம். நாங்கள் ஒரு நாளைக்கு 5 திருக்குறளை 50 அதிகாரங்களையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரோம். ரொம்ப ஈஸியா ஒரு நாளைக்கு 5 குறளை மட்டும் 10 முறை படிச்சா போதும். மறுநாள் 5 குறளை 10 முறை படிச்சா போதும். 2 நாளைக்கு ஒரு அதிகாரம் மனப்பாடம்.
ஏறக்குறைய 230 நாட்கள் தான் எடுத்துக்கும் அது. ஆனா அதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நினைக்கிறீர்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி எடுத்து நினைச்சீங்கன்னா நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த பிள்ளைகள் தான் இந்த பள்ளியினுடைய முதல் மதிப்பெண் வாங்கி முதல் இந்த மாவட்டத்தினுடைய முதல் மாணவராக இருப்பார்கள், மாநிலத்தினுடைய முதல் மாணவராக இருப்பார்கள், பள்ளியினுடைய முதல் மாணவராக இருப்பார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடத்துல ஏறக்குறைய 3 திருத்தம் 4 திருத்தம் வாங்கியிருப்பாங்க. டோட்டலி அதே மாதிரி படிப்பாங்க. ஏன்னா படிக்கிறது என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ரெண்டாவது அவங்க மூளை வந்து அதை ஏற்றுக்கும், நினைவாற்றல் வச்சுக்கும். அந்த அளவுக்கு நீங்களும் அது போல அவர்களை போல வளர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு பயனாளியும் பொன்னாடியும் எடுத்து வந்திருக்கிறோம். நேற்று கள்ளக்குறிச்சியிலே நடந்த விழாவிலே நம்முடைய தாமினி அவர்கள் கலந்து கொண்டு அங்கே வாங்கிய சான்றிதழ்களையும் பத்திரத்தையும் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் அவருக்கு வழங்குவார்கள் என்று சொல்லி உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னையும் உங்களுக்கு தெரியும், உங்களையும் எனக்கு தெரியும். இதை போல அடுத்த ஆண்டு ஏறக்குறைய இந்த பள்ளியிலே ஏறக்குறைய 4800 நினைக்கிறேன். அவ்வளவு பிள்ளைகள் படிக்கிறீங்க. நம்ம மாவட்டத்துல அதிகமான திருக்குறள் ஒப்பிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு வருஷம் அதிகமான மாவட்டம் தான் திருப்பூர் திருவண்ணாமலை மாவட்டம் தான். ஆனா நம்ம பள்ளியில நினைச்சா ஒரே ஒரு இடத்துலயே வந்து பசங்களை நம்ம உருவாக்க முடியும். ஆனால் நீங்கள் தயாராக இருங்க என்று சொல்லி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாராட்டுகிறேன்.
வாப்பா, வா, வாங்க வா, வசதி பஸ் வாங்க.
மேம் எல்லாரும் பின்னாடி
தாமினி எதுக்கு பிரைஸ் வாங்கின? திருக்குறள் ஒப்பிச்சிருக்கா?
வாப்பா, வா, அப்படி கௌரி எடுத்தாச்சா?
நம்ம பள்ளியில ரெண்டு புத்தகங்கள் இருக்கு. ஒண்ணு ரோஷினி ஒரு திருக்குறள் புத்தகம் ஒண்ணு, ரெண்டாவது தீபிகா ஒரு திருக்குறள் புத்தகம்.
முடிச்சு.
இவங்க ரெண்டு பேருமே இப்ப தாமினி ஒரு திருக்குறள் புத்தகம் மாறி இருக்கா இல்லையா?
வா.
அதுல 10 கேள்விகள், 10 திருக்குறளுடைய முதலடியை கேட்க சொல்றேன், சரியா சொல்றாங்க பார்க்கலாம்.
தகுதியன்று ஒன்றே நன்றே தகுதியான் பாற்பட்டு ஒழுகப் பெறின்.
ஆ.
செருக்கும் சினமும்
செருக்கும் சினமும் செருண பெருக்கம் பெருமித நீத்து.
அருமை.
வசி ஒழிய
பசி ஒழிய வாழ்வாரே வாழ்வார், இசை ஒழிய வாழ்வாரே வாழாதவர்.
நன்றி மறப்பது.
நன்றி மறப்பது நஞ்சன்று, நஞ்சல்லது அஞ்சே மறப்பது நன்று.
அருமை அருமை அருமை. ரோஷினி கேட்டுங்க.
செல்லிடத்துக் காப்பான்
செல்லிடத்துக் காப்பான் சினக்காப்பான் நல்லிடத்துக் காக்கேயன் காவாக்காலென்.
ஈதல் இசைப்பட
ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு.
வானின்று உலகம்
வானின்று உலகம் வழங்கி வருதலான் தானமுதம் என்றுணரப் பாற்று.
புகழ்பட வாழாதார்.
புகழ்பட வாழாதார் தம் நோவார் தம்மை இகழ்வாரை நோவதெவன்.
வைத்தான் வாய் சான்று
வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அஃதோர்தான் செத்தான் சாய்க் கிடந்ததில்.
உய்துண்டு வாழ்வாரே வாழ்வர்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
செல்லாமை உண்டேல்
செல்லாமை உண்டேல் அணிவுடை மற்றிவை வல்லவர்க்கு வாழ்வார் குறை.
ஊடுதல் காமத்திற்கு
ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முழங்கப் பெறின்.
மலரினும் மெல்லியது.
மலரினும் மெல்லியது காண்போம் அது இன்றே கற்பினும் தன்மை இழந்து.
நன்றி குழந்தையா. அவர் வந்து யாருக்கு ஒரு அதிகாரமா தொட்டு போனாங்க. நான் கடைசி வரைக்கும் ஒரு ஒரு குரல் கேட்டு முடிச்சேன். ஏன் இதை நாங்க சொல்றோம்னு சொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்வம் வரணும். இந்த பிள்ளைகள் மட்டும் 11 மாசமா இல்ல 10 மாசம்தான் அவங்க உழைச்சாங்க. நாம் யாரும் உழைப்பதற்கு தயாராக இல்லை. அதுதான் நான் 5 ஆண்டுகளாக எனக்கு தெரியாதவங்க இல்லை, இங்க எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளையாவது நீங்கள் அது மாதிரி வளர்க்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த பள்ளிக்கும் இந்த பள்ளியினுடைய இப்போ சிவகங்கை மாவட்டத்தினுடைய கல்வி அதிகாரியாக இருக்கிற ஜோதிலட்சுமி அம்மா அவர்கள் தான் இந்த விதையை முதலே போட்டார்கள். அந்த மாதிரி எங்க பிள்ளைகள் எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடம் வரும்போது கூட என்ன சொன்னாங்க, இவங்களை விட்டு போக மனசு இல்லை அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தான் வந்து என்ன பண்ணணும் சொல்லி அனுப்பிச்சோம். இப்ப அங்கிருந்து அங்க போய் என்ன பண்றாங்கன்னா நிறைய பிள்ளைகளை நம்ம இனிய அனுப்புறாங்க. அவர் படிக்க வச்சிருவாரு, அவர் படிக்க வச்சிருக்காருன்னு சொல்லி நிறைய பிள்ளைகள் வந்து பயனடைகிறாங்க. ஆனா எங்கதான் நம்மளால அந்த விதையை நம்மளால முளைக்க வைக்க முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருக்கு. கண்டிப்பாக 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, அதுக்கு கீழே இருக்கிறவங்க எத்தனை பேர் வேணாலும் வரலாம். 2.5 வயசுல இருந்து 10க்குள்ள வரலாம். வாய்ப்புக்கு நன்றி. இந்த அளவுக்கு பிள்ளைகளை பெற்றிருக்கின்ற நம்முடைய சான்றோர் எனக்கு அந்த தாய் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்திலிருந்து வந்து நம்ம பள்ளியில் வேலை செய்யற நம்முடைய பத்மாவதி அம்மாவுக்கு மீண்டும் ஒரு முறை கைத்தட்டுங்க. பாருங்க, நம்ம ஊர்ல செய்யாத ஒரு விஷயத்தை அவங்க அரக்கோணத்துல இருந்து பண்றாங்க. சாமி அவர்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லி மேலும் இவர்கள் 3 பேருமே இந்த பள்ளிக்கு முதல் மதிப்பெண், மாவட்டத்துடைய முதல் மதிப்பெண், மாநிலத்துடைய முதல் மதிப்பெண், பள்ளியுடைய முதல் மதிப்பெண் வாங்கி பெருமை சேர்க்க வேண்டும். ஊருக்கும் இந்த ஊருக்கும் பெற்றோர்களுக்கும் சேர்க்க வேண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நீங்க டெய்லி அந்த மாதிரி வாங்கி
வந்தாங்க. உங்களை பார்த்தா எல்லா கவலையும் மறந்து போயிடுவா. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். இதே மாதிரி +2 வரைக்கும் இன்முகத்தோட மகிழ்ச்சியா நல்லா கற்று காமிக்கணும். அதே மாதிரி ஒரு மாவட்டத்தில் ஒரு தகை
நம்ம ஸ்கூல் தகைசால் பள்ளி தெரியுங்களா? School of excellence. தமிழ்நாட்டிலே ரிசல்ட்ல தகைசால் பள்ளியில ஃபர்ஸ்ட் வந்தது நம்ம பள்ளி தான். 10th, 11th, 12th. அதே மாதிரி அன்னைக்கு கலெக்டர் வரும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சியா போனாங்க. பிள்ளைங்க ஆர்வமா இருக்கிறாங்க, நல்லா பதில் சொன்னாங்கட்டு அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள்.